நண்பர்களே வணக்கம். தாயின் கருவறை இருள் போர்த்திய இடமா அல்லது அது ஒரு வெளிச்சக்கூடாரமா? தாயினுடைய கருவறையிலிருந்து ஒரு குழந்தை வெளியே வரும்போது இந்த பிரபஞ்சம் அந்த குழந்தையை வரவேற்கும் போது ஒரு நல்ல அற்புதமான வாழ்வை வாழ வேண்டும் என்றுதான் அந்த வளர வளர அந்த குழந்தை நினைக்கும். ஆனால் எல்லா குழந்தைக்கும் எல்லா மனிதனுக்கும் இந்த வாழ்க்கை அமைகிறதா அப்படின்னு நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னா அது வந்து ஒரு கேள்விக்குறிதான். அதுக்கு வந்து பல காரணங்கள் இருக்கு. ஆனா முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னா, மனுஷன் வந்து பொதுவாக வந்து சிந்திக்க மறந்துடுறான். அவன் சிந்திக்க சிந்திக்க தான் அவனுடைய ஆற்றல், மனித ஆற்றல் வந்து ஒரு ஆறா வந்து பெருகி ஓடும். இப்போ உண்மையில பார்க்க போனா நைட்டில் நம்ம வீடு வந்து லைட்டே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து இருள் பிரதேசமா இல்லை அதில் வந்து வெளிச்சம் பாஞ்சி இருக்கா அப்படின்னு கேள்வி கேட்டோம்னா அது நம்மளுடைய மனசினுடைய அந்த தன்மையை பொறுத்தது. இப்போ செகுவேரா வந்து சொல்றாரு, நீ வந்து காலங்காலமா அடிமையா ஒருத்தருடைய காலடியில வாழ்றதை விட எழுந்து நின்று ஊரை விட்டுரு அப்படிங்கிறாரு. அது என்ன அப்படின்னா அவனுடைய அந்த போக்கு, மனிதனுடைய போக்கு வந்து அப்படி இருக்கணும். காந்தி சொல்றது மாதிரி செய் அல்லது செத்துமடி, அந்த தீவிர தன்மை வந்து இருக்கணும். ஏன் இந்த மக்கள் வந்து காலகாலமா இப்படி இருக்காங்க, யோசிக்காம இருக்காங்க அப்படின்னா, அவங்க ஒண்ணு வந்து ரெண்டு காரணம். ஒண்ணு வந்து அவங்களுக்கு உள்ள மௌனம். ஐயோ இதை நம்ம செஞ்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு பாதிப்பு வருமோ, ஏன்னா முதல் படி கூட எடுத்து வைக்க மாட்டாங்க. மார்ட்டின் லூதர் கிங் என்ன சொல்றாருன்னா, நீ வந்து படிக்கட்டுல வந்து உன்னை கால் எடுத்து ஸ்டெப்பு மொத அடி எடுத்து வை, அதுக்கப்புறம் உனக்கு மற்றதெல்லாம் நடந்துரும், நீ அண்ணாந்து பாட்டுருவ கடந்து போயிருவ. அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே நீ எடுத்து வைக்காம, அதாவது வாழா இருந்துச்சுன்னா ஒண்ணுமே செய்யாம இருந்தீங்கன்னா, அதனால வந்து நம்மளுடைய மனதினுடைய அமைதி, அதுக்கு நிறைய அர்த்தம் இருக்குது. அதாவது இயலாமை, கோழைத்தனம், பயம், இப்படி பல காரணங்கள் இருக்கு. இந்த காரணங்கள்னாலதான் நம்ம வந்து ஒரு ஆங்கிலேயர்கிட்ட அடிமையாக இருந்ததோ, உலகத்துல வந்து பல விஷயங்கள் வந்து சொல்ல முடியும். இப்போ வந்து 600 வருஷத்துக்குலாம் அதுக்கு முன்னாடி தான் வந்து ஒரு காடாக இருந்த அமெரிக்காவை கண்டுபிடிச்சி தான் அது வந்து என்னது ஒரு பூர்வீக குடிகளெல்லாம் துரத்தி விட்டுட்டு அழிச்சிட்டு எல்லாரும் போய் ஒரு பெரிய வளர்ந்த நாடாக அதை வந்து ஆக்கியிருக்கோம். அப்போ அவங்களுடைய போராட்டம் வந்து இன்னைக்கு கூட இருக்கு. அவங்கள இது பண்ணிட்டு போயிட்டோம். இப்போ அது மாதிரி நிறைய இடங்கள்ல இருக்கு. அப்போ அவங்க வந்து மல்லு கட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா இன்னொரு வகையில நிறைய நாடுகள் வந்து சுதந்திரம் வாங்கியிருக்கு. பாதிக்கப்பட்ட இந்தியாவிலேயே நிறைய மனிதர்கள் வந்து விடுதலை பெற்று அவருடைய சமூகத்தை வந்து போராடி ஜெயிச்சிருக்காங்க. அப்ப ரெண்டு காரணம் தான். அப்ப இதுல வந்து எந்த ஒரு விஷயத்துக்கும் அப்ப நம்மளுடைய ஒரு சின்ன ஒரு சமூகத்துல நமக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட்டா கூட இந்த ரெண்டையும் தான் நம்ம வந்து வச்சுக்கிறோம். நம்ம ஏற்கனவே வந்து நம்ம மனசு வந்து வெளிச்ச பிரதேசமா தான் இருக்கு. நம்ம வந்து இருள நாடலை, வெளிச்சம் வேணும், வாழ்க்கைக்கு ஒரு உயர்வு வேணும்னு தான் நினைக்கிறோம். அப்ப என்ன அப்படின்னா, ஒண்ணு நம்ம அமைதியா இருக்கிறோம், இன்னொன்னு மற்றவங்க நம்மளுக்கு வந்து ஒரு அதாவது இப்போ ஒரு ரெண்டு பக்கம் கதவு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு வீடுக்கு. அந்த ஒரு கதவு வந்து நம்மளுடைய மௌனம், இன்னொரு கதவு வந்து அடுத்தவங்க நம்மளை வந்து பூட்டி வச்சு அடிமையா வைக்கிற ஒரு இருள். அப்ப என்ன பண்ணணும்? அந்த மௌன கதவை, நம்மளுடைய இயலாமைய, பயத்தை, அதை வந்து என்ன செய்யணும்? நம்மளாதான் அதை வந்து திறக்கணும். எனக்கு ஒரு முன்னேற்றம் வரணுங்கிற எண்ணம் வந்து அது வந்து தனி மனிதன் தான் நினைக்கணும். அப்ப தனி மனிதன் நினைச்சிட்டானா அவனுடைய அந்த குழுவுக்கு சமூகத்துக்கு வந்து கொடுத்துருவான். சரி, இன்னொன்னு, அது வந்து ஒரு கதவு வந்து மௌனங்கிற கதவு வந்து நம்மளால பூட்டப்பட்டிருக்கு. அந்த இருளுங்கிற கதவு வந்து வெளியில பூட்டியிருக்காங்க, மற்றவங்க பூட்டியிருக்காங்க. அவங்க நம்மளை அடிமையா வச்சிருந்தாதான், படிக்காதவங்களா வச்சிருந்தாதான், குறைவான கூலி கொடுக்குறவங்களா வச்சிருந்தாதான், இல்ல அதை வந்து ஒரு பிற்போக்கான தன்மையில அடிமையா வச்சிருந்தாதான் அவங்க முன்னேற முடியும். அப்ப அதை என்ன செய்யணும்? நீங்க அதை நீங்க வெட்டி உதைச்சி தான் அதை நீங்க வந்து அதை உடச்சிக்கிட்டு தான் நீங்க வெளியே வரணும். இப்போ திருப்பி வருவோம். ஒரு குழந்தை வந்து கருவறையில இருந்து வரும்போது தாயினுடைய முயற்சி, அந்த குழந்தையினுடைய முயற்சி ரொம்ப முக்கியம். அப்புறம் வந்து தான் அது வளர்ந்து புறச்சூழலுக்கு வந்து இதாகி அடாப்ட் ஆகி வளருது. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த புறச்சூழல்ல கிடைக்கிற அந்த நல்ல விஷயங்களை வந்து கிரகிச்சுக்கிறோம். எல்லா விஷயத்துக்குமே வந்து அடுத்தவங்க மேல பழி போட்டுக்கிட்டு இருக்கு, தவறு இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. வேலை வாய்ப்பு கிடைக்காம இருக்கிறதுக்கு காரணம் இருக்கு, இல்லைன்னு இல்லை, காரணம் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த குடியினால வர்ற மரணங்களுக்கு, அது வந்து டாஸ்மார்க்கா இருக்கட்டும் இல்லை கள்ளச்சாராயமா இருக்கட்டும், அதுக்கு ஒரு கொடுமையான ஒரு சமூக அவலம் தான் அது, அதை இல்லைன்னு சொல்லலை. ஆனா இதை வந்து என்ன பண்ணலாம், தனி மனித சிந்தனையினால தீர்த்து வைக்கலாம் இல்லையா? அந்த குடும்பம் வந்து அவனுக்கு கொடுக்கலாம், இல்லை அந்த தனி மனிதன். இப்ப பாருங்க, அவர் வந்து ஒரு 5 பாக்கெட் குடிச்சிருக்காரு இப்போ இந்த கள்ளக்குறிச்சியில. ஆனா ஐயா பொழைச்சிக்கிட்டாரு. அப்ப அவர் கடைசியா என்ன சொல்றாருன்னா, என் ஜென்மத்துக்கு நான் வந்து சாராயம் பக்கமே போக மாட்டேன், ஏன்னா நான் செத்து பொழைச்சிருக்கேன் அப்படிங்காரு. ஆனா இந்த சிந்தனை அவருக்கு முன்னாடி இல்லையா வந்திருக்கணும் இல்ல? அது வந்து தெரியுது. அது வந்து இப்ப அதை தான் சொல்ல வராங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நீங்க கள்ளச்சாராயத்துல வச்சுக்கோங்க, எவ்வளவு வேணா 60 பேர் செத்துட்டாங்க அப்படின்னு வைங்களேன், அந்த மத்த குடியினால டாஸ்மாக்கு மத்த வாங்கி கொடுக்குற அந்த இல்ல வேற ஏதாவது வசதியானவங்க செய்யற அந்த ஃபாரின் சரக்கு ரொம்ப ஒரு மேம்பட்ட சரக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப இல்ல அதுல சாகுறவங்க எத்தனை பேர்? அப்ப டாக்டர் சொல்லும் போதே சொல்லிடுறாருல, ஒரு குறிப்பிட்ட ஆப்ரேஷன் எல்லாம், ஏம்மா ஐயா ராசா கொஞ்சம் கொஞ்சமா இதை குறைக்கிற பாரியா, ஏதோ ஒன்று உயிரை காப்பாற்றி உன் கையில கொடுத்துருக்கேன், நீ திருப்பி ஊற்றிக்கிட்டு அலைஞ்சிங்கன்னா 2 மாசம் தான் உயிரோட இருப்ப அப்படின்னா அந்த சுய அறிவு எங்க போச்சு? அது நிறைய விஷயங்கள். இந்த ஜாதி வேறுபாடு, தீவிரமான எண்ணம், மத வேறுபாடு, நம்ம எதுலையுமே திருப்பி திருப்பி சொல்றது வச்சுக்கோங்க. உங்க வீட்டுக்குள்ளேயே ஜாதியை வச்சுக்கோங்க, கொண்டாட்டத்தை பண்ணிக்கோங்க, மதத்தை வச்சுக்கோங்க. ஏன்னா சில நேரங்கள்ல அந்த மத கோட்பாடுகள் மனிதத்தை வளர்க்குதுன்னு வச்சுக்கோங்க. ஆனா என்ன அதனுடைய என்ன சொல்றது அப்படின்னா, அந்த தீவிரம் வேண்டாம். சரினா, அதாவது மத வெறி வேண்டாம், ஜாதி வெறி வேண்டாம், மொழி வெறி வேண்டாம்னு தான் சொல்றோம். அப்ப அதை என்ன பண்ணணும், அதுக்கு அது அது சொல்ல போனா அது வந்து ஒரு வகையான இருள். அது அந்த இருள் வந்து அந்த இருள் போர்வையை வந்து நீங்களே போத்திக்கிறீங்க, புரியுதுங்களா? அப்ப அதை எதிர்க்காம இருக்கிறவங்க மௌனம் சாதிக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல வந்து இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த இருளும் மௌனமும் வெளியே வந்துடுது. ஃபர்ஸ்ட் உள்ள இருந்து நீங்க புறப்பட்டு ரெண்டையுமே இது பண்ணி உடைச்சிட்டு வெளியே வரும்போது உங்களுடைய அந்த இருதயத்துல வெளிச்சம் தான் பாயும். அப்ப நீங்க வந்து ஒரு வெளிச்ச மனிதனாக தான் வாழ்வீங்க. உங்களுக்கு சமூகத்துல வேண்டிய எல்லாம் தான் கிடைக்கும். அப்ப இதுல வந்து சில விஷயங்களை நம்மளுடைய சிந்தனைகளால நம்ம வாங்கி நம்ம மனித வாழ்க்கையை உயர்த்திக்கணும். சில விஷயங்களை நம்ம போராடி தான் வாங்கணும். ஏன்னா மனிதனை வந்து ரெண்டு இதுல வந்து கட்டுண்டு இருக்கான். அதாவது அவர் சொல்ற மாதிரி, ரூசோ சொல்ற மாதிரி, பிறக்கும்போது ஆடைகளே இல்லாம சுதந்திரமா தான் பிறக்கிறான். ஆனா அப்புறம் எல்லா உடல் ஃபுல்லா அவனுக்கு சங்கிலிகளை தான் கட்டி வச்சிருக்காங்க. அப்ப அந்த சங்கிலிகளை அறுத்து அவன் வெளியில வர வேண்டியது அந்த மனிதனோட பொறுப்பு இல்லையா? அதே சங்கிலியோடய கட்டிட்டு அடிமையாகவே வாழ்வேன்னா அப்ப திருப்பி அவர் சபரா சொல்ற மாதிரி இப்படி நீ அடிமையா இருக்கிறத விட இல்லாம இருந்துட்டு போயிரு, நீ என்ன வாழ்க்கை புழு மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்க அப்படின்னு கேட்கிறாரு இல்லையா? அப்ப அந்த இதுக்கு வரும்போது என்ன செய்யணும்னா, நம்ம தான் நம்ம மௌனத்தை கலைச்சிட்டு நம்ம வாழ்க்கையினுடைய இருளை வந்து தொலைச்சிட்டு ஒரு நல்ல ஒரு ஒரு நம்ம மனசுக்கே ஒரு திருப்திகரமான ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டிய முயற்சியை வந்து நம்ம எடுத்து இந்த உலகத்துல நம்ம வாழ்ற வரைக்கும் திருப்திகரமா வாழணும். அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. நம்மளுடைய மனசு திருப்தியே போதும். அடுத்தவங்களுக்கு அவருடைய பார்வையில வந்து அது வந்து ஒரு பெருமதிப்பா தெரியும். அவ்வளவுதான், வேற எதுவுமே தேவையில்லை. நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு பூமாலையை போட்டு கௌரவம் பண்ணணும், பெரிய பெரிய அவார்டு கொடுக்கணும், நம்ம மாசம் மாசம் பேப்பர்ல நம்ம பேர் வரணும், இதுல வரணும், தொலைக்காட்சியில வரணும், அதுல வரணுங்கிறதெல்லாம் மீடியா வெளிச்சம் அதெல்லாம் தேவையில்லை. நம்மளுடைய மன திருப்தியே நம்மளுடைய நல்ல வாழ்க்கை தான். மிக்க நன்றி.